அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகளும் தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். கொஞ்ச நாளைக்கு இந்த முக்கியமான நிகழ்வுகளை தள்ளி என்னால் ஆப்பிரிக்கா பக்கமோ இல்லை மற்ற செய்தி பக்கமோ போகவே முடியல. ஏன்னா இங்கேயே ரொம்ப பிரதானமாக முக்கியமான செய்தி இருக்கிறதுனால கொஞ்சம் தள்ளி போக முடியல. பார்க்கலாம், இரண்டு ஒரு நாளில் அப்படியே நம்ம தள்ளி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. கொஞ்சம் இந்த இயர் எண்டு வர வர கொஞ்சம் அப்படியே லைட்டாக அரசல் புரசலாக மிரட்டல் உருட்டல் அட்டாக் இது மாதிரியான செய்திலாம் லைட்டாக அதிகமாகிட்டே இருக்குது. இன்றைக்கி கூட பாருங்கள், துருக்கியில் மறுபடியும் ஒரு பெரிய அளவுக்கான ஒரு பாம்பு எக்ஸ்ப்ளோஷன் நடந்திருக்கு. இன்ன வரைக்கும் 4-5 பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அதை பதில் தாக்குதலுக்கு குர்தீஸ் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு துருக்கி பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அமெரிக்காவுடைய படைகள் முன்னாடி போய் நின்றுருக்காங்க. அதை தாண்டி பாகிஸ்தான் மீது போடப்படுகிற பொருளாதார தடை, அப்புறம் இந்தியா இந்த பக்கம் செய்கிற அடுத்த ஒரு சம்பவத்தை பார்த்துட்டு பாகிஸ்தான் கேள்விகளை கேட்டிருக்காங்க. நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சற்று தாமதமான பதிவு, வேறு வழி இல்லை. ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்காகவே பிரத்யோகமாக ஒரு புகைப்படம். இந்த புகைப்படத்தை பார்த்த பின்பு பாகங்களை குறித்து என்ன படங்களை பார்த்து பாகங்களை குறின்றாங்கல்ல, அந்த மாதிரி உங்கள் மனசுக்குள்ள என்ன தோணுது பாருங்க. ட்ரம்ப்போட கார்டில் கனடா ஆல்ரெடி 51வது மாகாணமாக ஏன் சேர்த்தக்கூடாதுன்னு கனடாவை ஒரு ஓடு போட்டு அது எந்த நேரத்துலையும் ஒரு தாக்கு தாக்க போகிறாங்க. அடுத்து கிரீன்லாண்டுடைய பிரதமர் இன்னைக்கு ரொம்ப, அதாவது டென்மார்க்குடைய பிரதமர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, அந்த லேண்ட்லேருந்து ஒரு இன்ச்சு கூட உங்களால் எடுக்க முடியாது, அது என்னுடைய சுதந்திரம், மற்றொரு சுதந்திர போரை வந்து துவக்கி வச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து தனது கண்டனத்தை தெரிவித்திருக்காங்க. அடுத்து வந்து பனாமா கேனல். அடுத்தடுத்து ட்ரம்ப்போட அந்த அதிரடி அறிவிப்புனால கொஞ்சம் பதற்றமான ஒரு சூழ்நிலை. ஜனவரிக்கு அப்புறம் எங்கே என்னன்னாலும் நடக்கலாம். இதில் பாருங்கோ, இப்போ என்ன பிரச்சனைனா, இதே ஒரு அறிவிப்பு மற்ற நாடுகள் வந்து முன்னெடுத்திருந்தாங்கன்னா அந்த நாடுகள் பொருளாதார தடை, உலக நாடுகள் அவங்க கிட்ட பேசக்கூடாது, அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாது, தண்ணி கொடுக்கக்கூடாது, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது, விமானங்கள் குறிப்பாக அவங்களுடைய விமானங்கள் அந்த நாட்டு எல்லையின் மீது பறப்பதற்கு தடை, இந்த மாதிரி ஏகப்பட்ட தடை. காரணம் என்ன? ஜனநாயகம் மலர வேண்டும். ஒரு வலிமை மிக்க நாடு, ஒரு பொருளாதாரத்திலோ இல்லை வேறு ஒரு இதுலேயோ வலிமை மிக்க ஒரு நாடு, ஒரு சின்ன நாடை வந்து இது மாதிரி பண்ணோம் அப்படின்னா நாட்டில் நாளைக்கு நாளை மறுபடியும் போர் வந்து சுதந்திரம் அல்லவா? இதுதான் அமெரிக்காவோட நிலைப்பாடு. இப்போ திடீர்னு இப்போ என்ன சொல்ல போகிறாங்க, என்ன மாதிரி அவருக்கு முட்டு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அமெரிக்காவுக்கு வெஸ்டர்ன் நாடுகள்லாம் சேர்ந்து ரொம்ப ஆவலாக நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அந்த சம்பவம் ஒன்று. இன்னொரு சம்பவம் கூட கொஞ்சம் ஒரு ரொம்ப ஒரு காரசாரமான பதிலாக இருந்தது. துருக்கி அதிபர் எர்டோகன் இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன பண்ணிட்டாரு, இஸ்ரேலுக்கு ஒரு வார்னிங் கொடுத்தாரு. இந்த வார்னிங் பொறுத்த வரைக்கும் அப்படியே மைக்கே மெண்டு முழுங்கி பேசினா சத்தமாக வரும்ல, அந்த மாதிரி இஸ்ரேல் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி வந்து பேசியிருந்தார். என்னன்னா, தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் வந்து கண்ணுக்கு தெரிகிற பகுதியெல்லாம் பிடிச்சிட்டே இருக்கீங்க, ரொம்ப தாக்கல் நடத்துறீங்க. ஆனால் உங்களை ஃபோர்ஸ் பண்ணியோ இல்லை ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களை வந்து பிடித்த பகுதியிலிருந்து திருப்பி அனுப்ப போகிறோம் அப்படின்னு ஒரு கடுமையான ஒரு வார்த்தையை வந்து விட்டுருக்கிறார். இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா, கடந்த 3 நாட்களாக நீங்களே இந்த வரைபடத்தை பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம காசாவை பார்த்துடலாம். காசாவில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய பகுதி பெய்ட் லஹாயா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெய்ட் லஹாயா பகுதியில் கடந்த 3 நாட்களாக தாக்குதல் கண்ணுக்குள் தென்படுகிறதா. ஒரு 3 இடத்துல ஹமாஸ் தரப்புல இருந்து பதில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒரு சில இழப்புகளை சந்தித்திருக்கிறேன்னு சொன்னா கூட, இந்த பெய்ட் லஹாயாவும் சுற்றி இருக்கக்கூடிய பகுதி, இந்த ஜாப்லியா கேம்ப்பு, அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் எல்லாமே வந்து நிறைய தாக்குதல்களை தொடர்ந்து இஸ்ரேல் நடத்திட்டே தான் இருக்கிறாங்க. அதே போல் கீழே அந்த பக்கம் கான்யூனிஸ் தாண்டி பக்கத்தில் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளும் சரி, அங்கேயும் வந்து பெரிய தாக்குதல். சரி, அங்கே தான் அப்படின்னா பாலஸ்தீனத்துக்குள்ளே பாருங்க, பாலஸ்தீனத்துக்குள்ளார ஒரு நைஃப் அட்டாக் ஒன்று நடந்திருக்கு. அதை தாண்டி செக் பாயிண்ட்ல பெரிய அளவுக்கான தாக்குதல். ஒட்டுமொத்தமாக சிவப்பு கலர் எல்லாமே வந்து வெளிப்படையாகவே அந்த இடத்துல வந்து துப்பாக்கி சூடு நடந்துகிட்டே இருக்குங்க. டமார் டுமீர் டமார் டுமீர்னு அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு சுடுவாங்கல்ல, அந்த மாதிரியான துப்பாக்கி சண்டை நடந்துட்டு இருக்கு. கையை மடக்கி இருந்தது அப்படின்னா போராட்டம், விலங்கு சிம்பல் இருந்தது அப்படின்னா அது வந்து கைது பண்ணக்கூடிய இது. அப்படியே நம்ம காசா கொள்ளையை பார்த்தாலும் அதே நிலைமை தான். அவங்க பதிலுக்கு டெல்லவியூ மீது நடத்தப்படுகிற தாக்குதல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே குறிப்பாக லெபனான் அந்த சீஸ்பயரை கொண்டு வந்து நிறுத்தினாங்க இல்லையா, அந்த சீஸ்பயரை கொண்டு வந்து நிறுத்தின பகுதியிலும் பார்த்தோம்னா பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை வந்து நிகழ்த்தி இருக்காங்க. அதாவது மேற்கொண்டு அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஈடுபட்டிருந்தா கூட எங்களோட தாக்குதல்கள் வந்து பெரிய அளவுக்கு தொடரும்ன்ற அடிப்படையில் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னும் போது, இஸ்ரேல் பொறுத்த வரைக்கும் நாங்கள் தயாராக இருக்கோன்றாங்க.
ஹெஸ்பொல்லா என்ன சொல்கிறாங்கன்னா,
சொல்கிறாங்கன்னா போதும், நாங்கள் வந்து இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு வந்து தள்ளி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. தள்ளி வைக்கிறோம்னா சொல்ல, அரசல் புரசலாக வந்த செய்தி, இனி ஈரான் வந்து அமைதியாக இருங்க போதும், இதுக்கப்புறம்லாம் பொங்கி எழ வேண்டாம். ஏன்னா இப்போ ஈரானை கொஞ்சம் ஈரானோட பொருளாதார நெருக்கடி ரொம்ப அதிகமாயிடுச்சு. உங்களுக்கு இன்னும் வரக்கூடிய வீடியோ பதிவில் சொல்கிறேன் நான். அதனால் இப்போ நிலைமைக்கு ஹமாஸ் எடுப்பதற்கான வாய்ப்புகளை இந்த சந்தர்ப்பத்தை இஸ்ரேல் வந்து இன்னும் சதன் லெபனான் பகுதியை அதிகமான அளவுக்கு அந்த எக்ஸ்போசியோ அவங்க வைத்திருக்கிற இடங்களை கண்டுபிடிக்கிறது, அப்புறம் வந்து பில்டிங்கை தகர்க்கிறது, இந்த மாதிரியான வேலைகளில் தொடர்ந்து இஸ்ரேல் வந்து அந்த ஏரியா பகுதியில் நிகழ்த்திட்டே தான் இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, துருக்கியில் இன்னைக்கு என்னென்னா இந்த பெலிகைசர் ப்ராமினன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த பெலிகைசர் ப்ராமினன்ஸில் ஒரு ஃபேக்ட்ரி ப்ரொடக்ஷன் பக்கத்தில் ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோசிவ், அது மனித தவறுகளா இல்லை வேற ஏதாவது தாக்கல் நடத்தினாங்களா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் 12 பேர் பக்கம் இறந்து போனதா சொல்றாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து காயம் அடைந்ததா சொல்றாங்க. நார்மலாகவே இந்த மாதிரி துருக்கிக்குள்ள இது மாதிரியான எக்ஸ்ப்ளோசிவ் வந்து ஏதாவது நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, உடனே அவங்க நேராக கோபத்தை எங்கே காட்டுவாங்கன்னா குர்திஸ் மீது தாக்கல் நடத்துறத காட்டுவாங்க. பட் இதுக்கப்புறம் அந்த தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா சென்காம், அமெரிக்காவுடைய சென்காம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க சமீப காலமாக குர்தீஸுக்கு ஆதரவாக அமெரிக்காவுடைய நிலைகள், அதாவது போர் வீரர்களை பெரிய அளவுக்கு அங்கங்கே நிறுத்தி வச்சிருக்காங்க. அதற்கு அமெரிக்கா சொல்லப்படுகிற காரணங்கள் என்ன அப்படின்னா, குறிப்பாக சிரியாவில் இருக்கக்கூடிய டயரிசோர் ப்ராவினன்ஸ்ல இருந்து மற்ற பகுதியில் எல்லாமே ISIS தீவிரவாதிகள் அதிகமாக இருக்காங்க, அவர்கள் நிலைகளை நாங்கள் வந்து தாக்கல் நடத்துகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம இரண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். ISIS தீவிரவாதிகள் தாக்கல் நடத்துகிறோம் அப்படின்னா ISIS வந்து நார்மலாக துருக்கிக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. ஏன்னா அதுக்கான நிறைய காரணங்கள் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் நம்ம. அப்படின்னும் போது டைரக்டா துருக்கிக்கு எதிரான ஒரு தாக்குதலாக கூட எடுத்துக்கலாம் நம்ம. அது இல்லாமல் அமெரிக்காவுடைய இராணுவமும் தொடர்ந்து சிரியானுடைய அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு சில தாக்குதலும் சரி, அந்த சிரியா பகுதிக்குள்ள, அதாவது குறிப்பாக குர்தீஸ் பகுதிக்குள்ளார தனது இராணுவத்தை நிலைநிறுத்துறது, மீதி எல்லா ப்ரொடெக்ஷனையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி தான் போகுது. அதே போல இவர் HTS தலைவர் ஜுலானி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அரசாங்கத்துக்கு எதிராக யாராக இருந்தாலும் ஆயுதத்தை போட்டு சரண்டர் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க இது வரைக்கும் குர்தீஸ் ரீஜனை அவங்க அனுமதிக்கலை, அதாவது தனி ரீஜனை அவங்க அனுமதிக்கவே இல்லை. அப்போ அவங்களுக்கு அந்த வார்னிங் தான், ஆயுதங்களை போட்டுட்டு சரண்டராங்கன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக துருக்கி வந்துட்டு போனதுக்கு அப்புறம். ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். கத்தானுடைய எனர்ஜி மினிஸ்டர் குறிப்பாக அங்கே வந்திருந்தாரு. அந்த எனர்ஜி மினிஸ்டர் வரும்போது கூட இந்த ஒரு நிகழ்வு வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ அவங்களும் பெரிய அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நாங்கள் அங்கே நிலைநிறுத்த போகிறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு புறம் இருக்க, நெதன்யாகு அவர்கள் வந்து ஈரானுக்கு தனது கடுமையான வார்த்தையை சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணால் அவங்க நியூக்ளியர் என்ரிச் பண்ண நியூக்ளியரை அழிக்க முடியுமோ அந்த அளவுக்கு எங்களால் அழிக்க முடியுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஈரான் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலே தனது உண்மையை வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்டஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் மத்தியிலும் செய்தியாளர்கள் முன்னிலையிலும் கொஞ்சம் இப்போது நிலைமைக்கு ரொம்ப அதிகமாக ஆடிட்டு இருக்கிறது ஹவுதிகள் தான். ஹவுதிகளுக்கு எப்படி இஸ்மாயில் ஹனியா அவர்கள் எப்படி கொன்னவங்க அப்படின்றத, எப்படி அவரோட சம்பவத்தை பண்ணணுன்றதை கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும், நாளைக்கு அதே நிலைமை தான் அவங்களுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இத்தனை நாள் என்ன சொன்னாங்க? இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டதற்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எங்களுக்கும் அதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, தொடர்புபடுத்தினால் தனது கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறேன் என்று சொல்லப்பட்ட இஸ்ரேலுக்கு திடீரென்று அவருடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரை இன்னைக்கு இப்படி சொல்றாரு.
அவர் ஏதோ ஒரு டைலாக்ல சொல்லலாம். நார்மலாவே மைக்கு கிடைக்கும் போது வந்து எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த நிலைமையை பார்த்தீங்களா, வரணுமா உங்களுக்கு, வேண்டுமா உங்களுக்குன்ற மாதிரிலாம் வேற வசனம் பேசுவாங்க. அதன் அடிப்படையில பேசிட்டாரா இல்லை என்ன பண்ணாருன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, ஈரான் அந்த மாதிரி சொல்றீங்கல்ல, ஓகே, அவங்களே வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க, இஸ்மாயில் அனியா வந்து கொல்லப்பட்டதுன்னு சொல்றீங்கல்ல, இன்ன வரைக்கும் இஸ்மாயில் அனியா கொல்லப்பட்டதுல இருந்து இன்ன வரைக்கும் உங்க நாட்டுக்குள்ள என்ன மாதிரியான விசாரணை மேற்கொண்டீங்க, யார் நிகழ்த்தினாங்க, எப்படி நிகழ்ந்தது, உங்களுக்குள்ளே யார் அந்த தகவலை கொடுத்தாங்க, அந்த விசாரணையுடைய பாதை எப்படி போயிட்டு இருக்குன்னு ஏதாவது ஒரு சின்ன தகவல் ஏதாவது கசிய விட்டுருக்கீங்களா? இல்லை ஏதாவது நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கீங்களா? இல்லை இல்லை, அவங்க வந்து இருக்குன்னு சொல்றாங்க, இல்லைன்னு சொல்றாங்க, விட்டுருங்க, அவங்கள விட்டுருங்க, இஸ்ரேலை விட்டுருங்க, நீங்க ப்ரூவ் பண்ணிடுங்க, இஸ்ரேல் தான் பண்ணாங்க, நீங்க ப்ரூவ் பண்ணுங்க. அதை மாட்டேன்றீங்களே, அதை ஃபுல்லாக ப்ரூவ் பண்ணி ஐநாவில் சப்மிட் பண்ணுங்க, இல்லை பத்திரிகைகள் வெளியிடுங்க, ஏதோ ஒன்று இஸ்ரேலோட உண்மை முகம் தெரியட்டுமே. அதை விட்டுட்டு அவர் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லிட்டாரு, அப்போ அவரே உண்மையை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து நம்ம என்ன, அதாவது ஒரு தேர்ட் பர்சன் சொல்ற மாதிரி இருக்கும் இல்லையா? நாட்டினுடைய புலனாய்வு உங்க கையில இருக்கு, எல்லாமே உங்க கையில இருக்கு. விசாரணை வந்து நீங்க பண்ணலாம், பண்ணி ஈஸியா வந்து இஸ்ரேலை மாட்ட விடலாம். ஆனா இது வரைக்கும் அது மாதிரி உங்களால பண்ண முடிஞ்சதா, ஏதாவது ஒரு சின்ன குழு கிடைத்ததா அப்படின்னா அதுதான் இல்லை. ஏன்? அப்ப உங்களுக்குள்ளே இருந்து யார் இது தகவல் கொடுத்ததுன்றதுதான். அதை வெளியிட்டுட்டோம் அப்படின்னா இது அங்க ஈரானுடைய இராணுவமே வந்து கெட்ட பேர் வந்துடும். ஏன்னா எந்த ஒரு நம்பகத்தன்மையும் இல்லாம போயிடும். ஏன்னா அவ்வளோ ஒரு ஹை அஃபீஷியல் பர்சனை வந்து கொண்டிருக்காங்க அப்படின்னும் போது உங்க இராணுவத்திலே ஓட்டம் இருக்கு, முதல்ல அதை பாருங்க. இல்லைன்னா நாளைக்கு ஈரானுக்கு பெரிய சிக்கல் வந்துவிடும். ஏன்னா இப்போ சமீப காலமாக வரக்கூடிய செய்திகள்லாம் பார்த்தோன்னா, இன்னைக்கு காலைல கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஈரான் வந்து இந்த ஆயிலுக்கான சப்சிடிலாம் கொடுப்பாங்க, பெட்ரோல் டீசலுக்கெல்லாம் சப்சிடி மாதிரி கொடுப்பாங்கல்ல, அந்த சப்சிடிலாம் வந்து பெரிய அளவுக்கு வந்து குறைத்திருக்கிறாங்க. காரணம் வந்து பொருளாதார நெருக்கடிகள், அங்கே மக்களுக்கு வந்து பழைய மாதிரி வந்து கிடைக்கிறது இல்லை. இப்போ அடுத்தடுத்த நெருக்கடிகளின் காரணமாக ரொம்ப சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. போதாத குறைக்கு என்ன பிரச்சனைனா, சிரியா கிட்ட ஒரு பெரிய அளவுக்கான கடனை கொடுத்துருந்தாங்க, அங்கேயும் லாக் ஆயிடுச்சு. ஹமாஸ் கிட்ட கொடுத்த நிறைய பேங்க்கெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்சம் தாக்கல் நடத்தி கொஞ்சம் நிறைய பண்ணிட்டாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நிகழ்ந்ததுனால அங்கேயே கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிகள் இருக்குன்ற இன்னொரு ஆங்கிள் ஒன்று. சரி, ஈரான் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாகிஸ்தான் கிட்ட வருவாங்க, பாகிஸ்தான் பெரிய அளவுக்கு உதவி பண்ணுவாங்கன்னா அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, நீங்க பாகிஸ்தானுக்கும் அடுத்த கட்ட ஒரு அறிவிப்பு, குறிப்பாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, முடிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் பாகிஸ்தான் வந்து அமெரிக்கா தாக்கத்துக்கு தான் பலி திட்டங்களை தீட்டியிருக்காங்க. சமீப காலமாக ஒரு 170 அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய சோதனைகள்லாம் பெரிய அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது. இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது சீனானுடைய ஆறுதலோடு இவங்க ஈரான் டவுன் ஆயிடுச்சுன்னா அடுத்து பாகிஸ்தான் குறி வைக்கிறாங்கன்னு இருக்காங்க. இதற்கு முன்பு கூட புட்டின் அரசாங்கம் வந்து பெருசா ரிஸ்க் எடுத்துக்கல. ஆனா இப்ப ட்ரம்ப்போட அரசாங்கம் வந்து கண்டிப்பா பொருளாதார தடைகளை போட்டே ஆக வேணும், பாகிஸ்தானை ஒரு புள்ளி புள்ளிய வேண்டியதான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாகிஸ்தானுக்கு என்ன மனக்குமுறல்னா பாருங்க, இந்தியா வந்து இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, அதாவது வர ஜனவரி 5லிருந்து 7ஆம் தேதி மேலே இருக்கக்கூடிய அப்துல் கலாம் ஐலாண்ட்லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 3580 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்குமே யாரும் பறக்கக்கூடாதுன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட், நோ ஃப்ளை ஜோன் வந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்ட டைமிங்கும் கொடுத்துட்டாங்க. 5/1/2025 12:30லேருந்து 7/1/2025 15:30 வரைக்கும், அதாவது லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் டெஸ்டிங் எடுக்கிறதுக்காகன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்க, நாங்கள் எதுவுமே வெளியில சொல்லலை, ஆனால் எங்கள் மீது பொருளாதாரத்தை முடுக்கி முடுக்கி போடுறீங்க. அங்க பாருங்க, இந்தியா வந்து பெரிய அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க, வெளிப்படையா நோ ஃபிளை ஜோன்லாம் இது பண்றாங்க, அவங்க கிட்ட அடங்கி அடங்கி போறீங்க. இதெல்லாம் பின்புலமாக இருந்து அமெரிக்காவை தன்வசப்படுத்தி இந்தியா ஏவி கொண்டிருக்கிறது. இந்த ஏவல்களுக்கு நாங்கள் பயப்படுவோமா என்று பயப்பட மாட்டோம் ஒரு பொழுதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க பங்களாதேஷ் தரப்புல. ஸோ சம்பவம் அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக தான் போகுதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ஏற்கனவே ஈரான் பொருளாதார சூழ்நிலை நெருக்கடியாக இருக்கும்போது இங்கே பாகிஸ்தானுக்கு பொருளாதார தடை போட்டாங்கன்னா தாங்காது. மற்ற நாடுகள் கூட ஓகே, பாகிஸ்தானில் பொருளாதார தடைகள் தாங்காது. அது இல்லாமல் பலுச்சிஸ்தானில் ஏற்கனவே வந்து பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி அவங்க ஒரு பக்கம் வந்து தனிநாடுக்கான கோரிக்கை கேட்கும்போது இந்த பொருளாதார சூழ்நிலை நாளை பாகிஸ்தானை பிளவுபடுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதுக்கான சம்பவத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதுன்னு பார்க்கலாம். அமெரிக்காவும் தான் கொஞ்சம் இப்போ போலந்து கூட பாருங்க, குறிப்பாக 3 ஸ்டேட் பாலிஸ்டிக் மிசைல்ஸை தயாரிக்கிறாங்க. அது இப்போ ப்ரொடக்ஷன் யூனிட் கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது முடிஞ்சது அப்படின்னா மாஸ்கோவில் கொண்டு போய் தாக்கல் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும்ன்றாங்க. சரி, அவங்க மீது பொருளாதார போடுறீங்களா? அங்கே கிடையாது. இப்போ அவங்களுக்கு ஏமாந்த நாடு பாகிஸ்தான் அவங்களுக்கு கிடைச்சது இல்லை, நான் கேட்குற நாடு. அதே போல் இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு ட்ரம்பிட்டா வந்து பெரிய அளவுக்கு கிட்டத்தட்ட 2025 3000 மிசைல்ஸ் வந்து தயாரிக்கிறாங்க. 400 கிலோமீட்டர் பர் ஹவர் ஆல்மோஸ்ட் இப்போ வந்து இப்போதைய நிலைமைக்கு ஒரு 10 மிசைல்ஸ் பக்கம் தயாரித்து வச்சிருக்காங்க. இது வந்து இதனுடைய டிஸ்டன்ஸ் வந்து 200 கிலோமீட்டர், இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ண போறோம்னா இதுவுமே மாஸ்கோவை நோக்கி தாக்கல் நடத்த போறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த நாடுகள் எல்லாமே பெரிய அளவுக்கான ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட்டை நோக்கி போகும்போது இந்த லாங் ரேஞ்ச் ஷார்ட் ரேஞ்ச் அதனுடைய தாக்கல்லாம் இருக்கும்போது எங்கள் மீது மட்டும் பொருளாதார போடுறாங்களே அப்படின்னு பாகிஸ்தானுக்கு பாவம் ஒரு வேதனை இருக்க தான் செய்யுது அந்த இடத்துல. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஈரான் மீது கண்டிப்பா இஸ்ரேல் தாக்கல் நடத்துறாங்கன்றது ஆல்மோஸ்ட் தெரியுது. ஈரானுமே மேபி ட்ரம்ப் பதவி ஏற்றுக்கிறதுக்குள்ளார இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தலாமா அப்படின்ற ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டு இருப்பதாகவும் அரசல் புரசலான செய்திகள். இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் போலந்துக்கு போனார்னா நிச்சயம் நாங்கள் கைது பண்ணுவோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆஸ்விட்ஸ் 18 உலக நாடுகள், முக்கியமான நாடுகள் கலந்துக்கிறாங்க. இதில் கலந்துக்கும் போது வழக்கமாக இவர் கலந்துக்குவார், நெதன்யாகு அவர்கள் கலந்துக்குவார். பட் இந்த டைம் அவர் கலந்துக்கல. ஏன்னா போலந்து வெளிப்படையாக சொல்லிட்டீங்க, எங்கள் மண்ணில் கால் வச்சிங்க அப்படின்னா நாங்கள் கைது பண்ணிட்டோன்ற மாதிரி சொன்னாங்க. அதே போல் நம்ம ரஷ்யா கிட்ட போகணும் அப்படின்னா ரஷ்யாவுடைய முக்கியமான வெசல்ஸ் ஆயுதங்களை ஏற்றிக்கிட்டு சிரியாவில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள்லாம் ஏற்றிட்டு ஒரு கப்பல் ஒன்று கிளம்பியிருக்கு. அப்படி கிளம்பும்போது அந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா மேலே ஸ்பெயின் பக்கத்தில் என்ன ஆச்சுன்னா திடீர்னு ஒரு எக்ஸ்ப்ளோசிவ்ன்றாங்க, ஏதோ ஒரு அந்த இடத்துல ஒரு சம்பவம் ஆயிருக்கு. அதில் பயணம் செஞ்சது 16 பேர், 15 பேர் காப்பாற்றிட்டோம், மீதி ஒரு 2 பேர் தான் மிஸ்ஸிங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் மற்ற ஊடகங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா அது வந்து மக்களும் அதிகமாக கொண்டு போனாங்க, பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் மீதி எல்லாமே இங்கே சிரியாவிலிருந்து வெக்கேட் பண்ண ஆயுதங்கள்லாம் நிறைய மூழ்கிடுச்சு, இது வந்து ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புகள்ன்றாங்க. இது சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, நான் வடகொரிய வீரர்கள் நேற்று மட்டும் ஒரே 2 நாளில் மட்டும் ஆல்மோஸ்ட் இது வரைக்கும் 3000 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. வடகொரியாவுடைய வீரர்கள் அந்த அளவுக்கு நாங்கள் அடிக்கிற அடியில் தொடர்ந்து இறந்துட்டே இருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஆயுதங்கள் உற்பத்தி பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாமே ரஷ்யாவுக்கு எதிரான நெருக்கடிகள் எங்கள் பக்கம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்றாங்க. ஆனால் அங்கே வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் போன்ற பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து புடின் இன்ன வரைக்கும் என்ன மாதிரிலாம் வந்து கிளைம் பண்ணியிருந்தாரோ அந்த கிளைம் எல்லாம் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதாவது எந்த பகுதி இன்னொரு டெரிட்டரி கேட்குறாங்களோ அதை வந்து நீங்கள் கொடுத்துடுங்க, அதை நீங்கள் வந்து மீட் எடுத்தாலும் எதுவும் பண்ண முடியாது. அந்த மாதிரி இப்போ அமைதிக்கான ஒப்பந்தத்தில் புடின் அவர்களுக்கு ஆதரவாக தான் வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து செயல்படுறாருன்ற மாதிரி வந்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து குற்றச்சாட்டை சுமத்தி இருக்காங்க. அதாவது என்ன, எதுக்காக சொல்கிறாங்க வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சுற்றி வள சொல்கிறாங்கன்னா, இப்போ புடின் அவர்களுக்கு அந்த பகுதியை கொடுத்துட்டோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம கிரீன்லாந்து மீதோ பனாமா மீதோ நம்ம போய் அபகரிக்கும் போது அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல, பொருளாதார தடை போட மாட்டாங்கல்ல, நாளைக்கு அப்படி வந்துடலாமா அப்படின்ற மாதிரியும் திங்க் பண்றாருன்ற மாதிரி இப்போ அவருக்கு எதிராக வந்து எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். ஃபைனலாக ஒரே ஒரு விளையாட்டு செய்திகள் ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். இந்த விளையாட்டு செய்தியில பிலிப்பைன்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிச்சயம் நாங்கள் அமெரிக்கா கொடுக்குற டைப்பூன் மிசைல் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதை நாங்கள் வாங்க தான் போகிறோம், எங்கள் பகுதியில் நிலைநிறுத்த தான் போகிறோம். இதுக்கப்புறம்லாம் யார் மிரட்டலுக்கும் மஞ்சளுக்கும் யாருடைய மிரட்டலுக்கும் இதுக்கப்புறம்லாம் யாருடைய உருட்டலுக்கும் மிரட்டலுக்கெல்லாம் அஞ்சல மாட்டோம், அடிச்ச நெத்தி அடி முடிக்க வேண்டியதான் கதையன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, சம்பவம் கொஞ்சம் சூடாக தான் போகும் போல. எங்க பிலிப்பைன்ஸுக்கும் சீனாவுக்கும். சீனா வந்து கடுமையான வார்னிங் கொடுத்துருந்தா கூட பிலிப்பைன்ஸ் நாங்கள் எல்லாத்துக்கும் தயார் பண்ணிட்டாங்க. நேற்று அந்த பக்கம் தைவான் வேற போட்டாங்க, 10 லட்சம் ட்ரோனு வருஷத்துக்கு ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. அப்போ ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு 30 லட்சம் ட்ரோனு ஒரே சமயத்தில் அனுப்புனா அங்கே சீனா காலின்றாங்க. இவங்க அமெரிக்காவுடைய டைப் 1 மிசைல்ஸ் நாங்கள் வச்சிருக்கிறோம், சீனா காலின்றாங்க. ஏதோ ஆள் ஆளுக்கு வந்து ஏதோ வரைபடத்துலேருந்து காலின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சீனா பதில் நடவடிக்கைகள் என்ன எடுக்க போறாங்க, நம்ம எப்படி இருந்து வேடிக்கை பார்க்கலாம்ன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.